லைக்கா அப்படின்னு சொன்னாலே பல திரைப்படங்களை தயாரிச்சிருக்கக்கூடிய நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்த லைக்கா தன்னோட இந்த ஒரு பணியை பார்த்தீங்கன்னா நிறுத்த போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அதாவது லைக்காவுக்கு தொடர்ந்துமே பல திரைப்படங்களால நஷ்டங்கள் தான் ஏற்பட்டுட்டு வருது. அதுவும் பெரிய பெரிய ஹீரோக்களோட படத்தை தயாரிச்சதாலேயே இப்படி லைக்கா வந்துட்டு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா லைக்கா வந்துட்டு கடைசியா நம்ம தளபதி விஜயோட மகனான ஜேசன் சஞ்சய் இயக்க போற அவரோட ஃபர்ஸ்ட் திரைப்படத்தை தயாரிக்க போறாங்களாம். அண்ட் இதுதான் அவங்களோட கடைசி தயாரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு திரைப்படத்தையும் லைக்கா தயாரிக்க போறது கிடையாது அப்படின்ற மாதிரி. இதுக்கு நெட்டிசன்கள்லாம் ஆரம்பிச்சு வச்சது தளபதி விஜய்னா சோழியை முடிச்சது தளபதி பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஏன்னா லைக்கா கடைசியா ஜேசனோட இந்த திரைப்படத்தை தயாரிக்குதுன்னா அதுக்கப்புறம் எந்த திரைப்படமும் தயாரிக்கலன்னா கண்டிப்பா அங்க வரப்போற பேட் நேம் பாத்தீங்கன்னா சஞ்சய்க்கு தான் போகும். இந்த திரைப்படத்தால தான் லைக்கா வந்துட்டு இப்படி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனாலதான் இப்படி நெட்டிசன்கள் வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. மணிரத்னத்தோட இயக்கத்துல ஏ.ஆர். ரஹ்மானோட இசையில கமலஹாசனோட நடிப்புல வெளியாக போற திரைப்படம் தான் thug life திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நம்ம உலக நாயகன் கமலஹாசன், STR and அதே மாதிரி த்ரிஷா இப்படின்னு பலருமே நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்து மேல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் single பத்தின அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம உலக நாயகன் இப்ப அமெரிக்காவுக்கு போயிட்டு AI படிப்பு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா விறுவிறுப்பா இப்போ thug life திரைப்படத்தோட வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஏ.ஆர். ரஹ்மானோட ஷூட்டிங் ஸ்பாட்ல, அதாவது அவரோட ஸ்டூடியோக்குள்ள நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன், மணிரத்னம் ரெண்டு பேரும் இருக்காரு. ஃபர்ஸ்ட் சிங்கிள்கான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. உலக நாயகனோட வாய்ஸ்ல தான் இந்த ஒரு பாடல் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்துல ரீசெண்ட் டைம்ல வெளியான திரைப்படம் தான் டிராகன் திரைப்படம். சூப்பர் ஹிட் அடிச்ச திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். பிரதீப் ரங்கநாதனோட நடிப்புல. அண்ட் இந்த நிலையில அடுத்ததா அஸ்வந்த் மாரிமுத்து இவங்க கூட கூட்டணி அமைக்க போறாரு, அவங்க கூட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற தகவல்கள் வெளியாகிட்டு இருந்துச்சு. பட் வந்து கண்டிப்பா சொல்லலாம் சிம்புவோட வந்துட்டு ஒரு திரைப்படம் பண்றாரு அப்படின்னு, காட் ஆஃப் லவ் அப்படின்ற திரைப்படம். அண்ட் அதுக்கப்புறமா AGF நிறுவனத்தோட இணைஞ்ச ஒரு திரைப்படமும் அண்ட் தனுஷ் கூட வந்துட்டு ஒரு திரைப்படமும் பண்ண போறாரு அப்படின்ற தகவல்லாம் வெளியாச்சு. இதை பார்த்து அஸ்வந்த் மாரிமுத்து, ஐயா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா, என்னோட அடுத்த திரைப்படங்கள் பத்தி எந்த வதந்தியும் பரப்பாதீங்க, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நானே சொல்றேன் ஓகேவா, நீங்க கஷ்டப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி அவரோட எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அஸ்வந்த் மாரிமுத்து வந்துட்டு அடுத்ததா சிம்புவை வச்சுதான் இயக்க போறாரே தவிர வேற யார் கூடயும் வந்துட்டு எந்த ஒரு கூட்டணியும் அமைக்கலாம் அப்படின்றது திட்டவட்டமா தெரிய வருது.